சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று இருப்பதிலேயே மிக ஏழ்மையான ஒருவர் கடவுளை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். கடவுளே, காசு உள்ளவர்களுக்கு அருகிலும் காசு இல்லாதவர்களுக்கு தொலைவிலும் காட்சி அளிக்கின்றாயே, கடவுளாகிய உனக்கு இது சரியா, என்ன நியாயம் என்று கடவுளை பார்த்து ஒரு ஏழை கேள்வி கேட்டார். அதற்கு அந்த கடவுள் சொன்னார், கடவுளை விட காசு தான் நீ வாழ்வதற்கு மிக முக்கியம். இதை புரிய வைக்கவே உணர்த்தவே உனக்கு பல இடங்களில் பணத்தின் அருமையை புரிய வைத்தேன். கடைசியில் என்னை பார்க்க வரும்போதாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் காசின் அருமையை உனக்கு தெரியப்படுத்தினேன். இப்போதாவது புரிந்து கொள், பணம் மிக முக்கியம் என்றார். ஆக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் வாழ்க்கையில் நாம் ஏற்ற தாழ்வு வந்தாலும், சந்தோஷங்கள் துக்கங்கள் வந்தாலும் நம்மிடம் எவ்வளவு இருப்பு இருக்கிறது என்பது மிக முக்கியம். நீங்கள் நினைக்கலாம், இது மற்றவர்களை திருப்திப்படுத்த நம்மிடம் பணம் இருக்க வேண்டும் என்று அவசியமல்ல. நம்முடைய அவசர செலவுக்கே, நம்முடைய அவசர பிரச்சனைக்கே அல்லது மருத்துவ செலவுக்கு கூட நம்மிடம் பணம் இருந்தால் மட்டுமே நம்மால் சில விஷயங்களை தைரியமாக செய்ய முடியும். ஆகையால் ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் பணத்தை சேகரியுங்கள். வாழ்க்கை மிக அழகாக மாறும்.